சங்கிகள் சகவாசம் குலநாசம் என்பதை மீண்டும் நிரூபிக்கும் பாஜக. அமித்ஷாவின் சதியை முறியடித்த நவீன் பட்நாயக். மைனாரிட்டி ஆட்சி செஞ்சாலும் குதர்க்க புத்தியை விடாத பாஜக. ஒட்டுண்ணி பாஜகவை அரசியல் விட்டு விரட்ட வேண்டும், கொந்தளிக்கும் நவீன் பட்நாயக் தொண்டர்கள். இந்த செய்திகள் குறித்ததை இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். சங்கிகளுடைய சகவாசம் என்னைக்குமே குலநாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை செயல்பாடுகளுமே இருக்கும். அதை தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிற வகையில வேலைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியும் தங்களால் தமிழ்நாட்டுல கால் ஊன முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அதிமுகவில் சில சலசலப்புகள் ஏற்பட்ட போது அதனுடைய முதுகில் ஏறி ஒட்டுண்ணியாக இருந்து கொண்டு அதிமுகவை எப்படி செல்லரிச்சது பாஜகன்றது ஊருக்கே தெரியும். அதே போல சிவசேனாவை பிளந்தது, தேசிய காவாத காங்கிரஸை உடைச்சது, ராமதாஸ் அவர்களுடைய கட்சியை இல்லாம ஆக்கினதுன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுண்ணியாக இருந்து கொண்டு செய்த செயல்கள் எல்லாமே நாடறிந்த விஷயம்தான். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தன்னுடைய குறுக்கு புத்தியையும் குதர்க்க புத்தியையும் காட்டி கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் மன்னக்கவி மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருந்தாலும் ஒடிசாவிலையும் தன்னுடைய அதே வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்குது. ஒடிசாவில என்னதான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிருந்தாலும் அங்க வந்துட்டு மீண்டும் பிஜு ஜனதா தள கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காகவே அந்த கட்சியை உடைக்கிற வேலையை தீவிரமா ரகசியமாக செஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்துதான் ஒடிசா மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களை வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சது அப்படின்னாலும் ஓட்டு வங்கியின் அடிப்படையில அதிக ஓட்டுகளை பெற்ற கட்சி பிஜு ஜனதா தளம் கட்சியா தான் இருக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடிசா மாநில பாஜகவுடைய கண்களையும் உறுத்தது, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் கண்களையும் உறுத்தியது, அமித்ஷாவுடைய கண்களை உறுத்தியது. ஏன்னாக்கா நடந்து முடிந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதா தளத்துக்கு கிடைத்த ஓட்டு வங்கி சதவீதத்தை வச்சு பார்க்கும்போது மக்களுக்கு நவீன் பட்நாயக் மேல வந்துட்டு எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து எந்த தேர்தல் வந்தாலும் நிச்சயமாக பிஜு ஜனதா தள கட்சியின் வெற்றியை தான் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி உறுதியா நம்புது. இதை அரசியல் விமர்சகர்களும் வெளிப்படையா சொல்றாங்க. அதனால இனி அடுத்து எப்ப தேர்தல் வந்தாலும் பாஜகவை விட அதிகமான வெற்றி வாய்ப்பு பிஜு ஜனதா தள கட்சிக்கு தாராளமாவே கிடைக்குது. பிஜு ஜனதா தளத்துடைய ஓட்டு வங்கி கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக தலைமைக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, என்னதான் நீங்க வந்துட்டு வி கே பாண்டியனை வந்துட்டு தமிழன்னு சொல்லி அவருக்கு எதிராக பேசுனாலும், அதே போல பூரி ஜெகநாதனுடைய கோயில் சாவி வந்து பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டு போக்கு போச்சுன்னு சொல்லிட்டு நீங்க செய்த பிரச்சாரங்கள்லாம் தேர்தல் நேரத்துல வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக அந்த மாநிலத்தில் இருந்தாலும் இப்பொழுது நிலைமை அப்படி இல்லை. ஏன்னா மக்களே வந்துட்டு மிகப்பெரிய தவறு இழைச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ற மனநிலைமையில தேர்தல் முடிந்த இந்த கொஞ்ச நாள்லயே அவர்களுக்குள்ள வந்துட்டு அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வி கே பாண்டியன் வந்துட்டு தீவிர அரசியல் வந்துட்டு விலகுறேன்னு சொன்னது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜு ஜனதா தள கட்சிக்கு அந்த நேரத்துல வந்துட்டு ஒரு பின்னடைவை கொடுத்தாலும் மீண்டும் அவரை வந்துட்டு கட்சி பொறுப்புக்கு வர சொல்லி அந்த கட்சியில இருக்க முக்கிய உறுப்பினர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் வந்துட்டு பாஜக தலைமைக்கு போட்டு உடைச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் பிஜு ஜனதா தள கட்சியை வந்துட்டு எப்படியாவது நம்ம உடைச்சே ஆகணும், அப்படி உடைச்சி குறிப்பிட்ட சதவீத உறுப்பினர்களை நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டாக்கா நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தில் நமக்கு தேவையான எம்பிகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால வந்துட்டு எப்படியாவது இந்த மூவை செய்யணும்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் நரேந்திராவும் இதுல தீவிரம் காட்டிட்டு வந்தாங்க ரகசியமாக. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல பிஜு ஜனதா தளத்துடைய ராஜ்யசபா எம்பியாக இருந்த மம்தா மகதா என்ற எம்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்ந்தாங்க. அவங்க சேரும் போதே வந்துட்டு என்ன சொன்னாக்கா, பிஜு ஜனதா தளம் கட்சி தான் சேர்ந்த குடும்பி சமூக இனத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி பிஜு ஜனதா தளத்து மேல போடுற மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு தான் போனாங்க. அப்பவே அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சது, பாரதிய ஜனதா கட்சி பிஜு ஜனதா தளத்தை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நவீன் பட்நாயக் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய இந்த மூவை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு சுதாரிச்சிட்டாரு. உடனே பாத்தீங்கன்னாக்கா வி கே பாண்டியனை அழைச்சி இது குறித்து வந்துட்டு ஆலோசனை செஞ்சிருக்கிறாரு. அப்படி வி கே பாண்டியனோட செய்யப்பட்ட ஆலோசனையின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்மார்ட் மூவா வந்துட்டு பிஜு ஜனதா தள கட்சியில வந்துட்டு ஒரு குழுவை வந்துட்டு அமைக்கிறாங்க. அந்த குழுவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினைந்து பேருக்கு வந்துட்டு முக்கிய பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க. முக்கியமா அந்த குழுவின் தலைவராக டெமி பிரசாத் மிஸ்ரா அப்படின்றவரை வந்துட்டு அந்த குழுவின் தலைவரா நியமிக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜு ஜனதா தளத்துல இதுவரைக்கும் ஆதிக்கம் செலுத்திய நபர்களை விட கட்சிக்கு அதிகமாக உழைத்த எந்த ஒரு சுயநலம் பார்க்காத நபர்கள் எல்லாத்தையுமே இந்த குழுவுல வந்துட்டு நியமித்தாரு நவீன் பட்நாயக் வி கே பாண்டியனோட ஆலோசனையின் அடிப்படையில. அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாத்துக்கும் ஒரு விதமான நம்பிக்கை உருவாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம மகுவா மகதாவை வச்சுக்கிட்டு பிஜேடியுடைய மனோஜ் சஞ்சய் உள்ளிட்ட முக்கியமான ராஜ்யசபா உறுப்பினர்களையும் அது மட்டும் இல்லாம அவர்களுடைய ஆதரவாளர்களை பெரும் பகுதியையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டது பாரதிய ஜனதா கட்சி. அந்த திட்டத்தை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த குழுவை அமைத்து தவிடுபொடி ஆக்கியிருக்காங்க.
நவீன் பட்நாயக் அவர்களும் வி கே பாண்டியனும் சேர்ந்து ஏற்கனவே மகுவா மகத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. நீங்க இப்ப ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பிஜு ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் எங்க பக்கம் கொண்டு வாங்க, மீண்டும் உங்களுக்கு ராஜ்யசபா பதவி வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம எப்படி நம்ம அக்கா தமிழிசை அவர்களுக்கு இரண்டு ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ண வச்சு தேர்தலை போட்டியிட வச்சாங்களோ அது கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ராஜ்யசபா சீட்டு தரோம்னு சொல்லிட்டு ஆசை காட்டி தான் பண்ணாங்க. அவங்களும் பதவி காலம் இன்னும் சில காலம் கூடுதலாக போகுமேன்னு சொல்லிட்டு இந்த வேலையில இறங்குனாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவீன் பட்நாயக் எடுத்த இந்த தீவிர நடவடிக்கையினால மகுவா மகதாவுடைய கணக்கு எல்லாம் பொய்யாயிடுச்சு. அமித்ஷா வந்துட்டு பிஜு ஜனதா தளத்தை உடைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்த அவருடைய கனவு கோட்டை எல்லாம் தகர்ந்து மண்ணோடு மண்ணா போச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி மகுவா மகதாவுக்கு மீண்டும் ராஜ்யசபா வாய்ப்புக்கு, ஏன்னா அவங்க அவங்க நினைச்ச மாதிரி மகுவா மகதா வந்து செஞ்சு முடிக்கல, இவங்க மட்டும் இவங்க ஒருத்தர் கட்சி வர்றதுக்காக நாம எதுக்கு இவங்களுக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு வந்திருக்க பாரதிய ஜனதா கட்சி. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கின கதையா பாரதிய ஜனதா கட்சி சொன்ன வாய்மொழி உத்தரவை நம்பி இப்பொழுது தன்னுடைய ராஜ்யசபா பதவியும் இழந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியில நம்ம அக்கா விஜயதாரணி எப்படி காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிட்டு இப்ப ஒண்ணும் இல்லாம டம்மி பீஸா உக்காந்துட்டு இருக்காங்க, அதே நிலைமை வந்து பாத்தீங்கன்னாக்கா மகுவா மகதாவுக்கும் ஒடிசாவில் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க. இப்ப இருக்கிற சூழல்ல பிஜு ஜனதா தளம் கட்சியில நவீன் பட்நாயக்கும் வி கே பாண்டியனை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரியும், குறிப்பாக அமித்ஷாவுடைய சதியை வந்துட்டு உடைக்கிறதுல வி கே பாண்டியன் அவர்கள் போட்டு கொடுத்த ஸ்கெட்சை வந்துட்டு நவீன் பட்நாயக் வந்துட்டு செயல்படுத்தி கட்சியை காப்பாற்றணுதோடு டெமி பிரசாத் போன்றவர்களுக்கு வந்து பொறுப்புகளை கொடுத்திருக்காங்க. ஏன்னா டெமி பிரசாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா கள அரசியலை உள்வாங்கிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய நபர் அப்படின்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து பொறுப்பை வந்துட்டு டெமி பிரசாத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மம்தா மகதா வந்து சொன்னாங்களே, தன்னுடைய சமூகத்துக்கு வந்துட்டு, அதாவது தன்னுடைய குடுமி சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலன்னு சொல்லிட்டு அந்த சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய கட்ச், மயூர், சாம்பல்பூர் பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா குடுமி சமூகத்துடைய வாக்கு வங்கி தான் பெரிதா இருக்குது. அந்த வாக்குகளை கணிசமான வாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கும் போகும், பிஜு ஜனதா தளத்துக்கும் போகும். அதனால அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பிஜேடி கட்சியை சேர்ந்த ஒருத்தரை தங்களுடைய bjp கட்சிக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாக்கா ஆஹ் குடுமி சமூகத்துடைய மக்களுடைய ஓட்டுகள்லாம் தங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் போட்ட இந்த கணக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வி கே பாண்டியன் போட்ட ஸ்கெட்சால மண்ணோடு மண்ணா போச்சு. அது மட்டும் இல்லாம மகுவா மகதா வச்ச அத்தனை குற்றச்சாட்டுகளும் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்லைன்னு ஆகி போச்சு. இப்ப தேவையில்லாம நரேந்திராவும் அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சியும் பிஜேடி கட்சியை வந்துட்டு உடைக்கணுன்றதுக்காக அவங்க செய்த செயல் எல்லாமே இப்போ அவர்களுடைய ஆட்சிக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி இப்போ வந்துட்டு மைனாரிட்டி ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்குது. ஒரு மசோதா நிறைவேற்றணும்னா கூட கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லாம மற்ற கட்சிகளுடைய ஆதரவு, சிறிய கட்சிகளுடைய அப்பயும் ஒரு சுயேட்சையுடைய ஆதரவு கூட ரொம்ப முக்கியம் அப்படின்ற சூழ்நிலையில தான் இருக்குது. ஏன் இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா வக்பு போர்டு வாரியத்துடைய அந்த மசோதாவை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தள்ளப்பட்டு இருக்குது. கடைசியில பாத்தீங்கன்னா கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்புறோன்ற நிலைமைக்கு அந்த மசோதாவை விவாதத்துக்கு எடுக்காமலே வந்துட்டு அனுப்பக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த நிலைமையில கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அந்த குதர்க்க புத்தியை மற்ற கட்சிகளை உடைக்கணுன்ற அந்த குறுக்கு புத்தி குதர்க்க புத்தியை விடுறதாவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னாக்கா பிஜேடியை உடைச்சி நவீன் பட்நாயக் ஆட்டம் காண வைக்கலாம்னு நினைச்சாங்க அமித்ஷாவும் நரேந்திராவும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வி கே பாண்டியன் போட்டு கொடுத்த ஸ்கெட்சால வந்து பாத்தீங்கன்னாக்கா புஸ்வானம் ஆகிடுச்சு. எந்த பி கே பாண்டியனை தமிழன் அப்படின்ற காரணத்துக்காக தொடர்ந்து நரேந்திராவும் அமித்ஷாவும் பாஜகவும் தேர்தலில் டார்கெட் பண்ணி அடிச்சாங்களோ, பூரி ஜெகநாதருடைய கோயில் கருவூல சாவி தாம் இவர் மூலியமா தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துற மாதிரி நரேந்திரா அவர்கள் வி கே பாண்டியனோடு சேர்த்து தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப அவமானப்படுத்தினாரு. அந்த நரேந்திரா கோஷ்டி போட்ட இந்த ஒட்டுமொத்த பிளானையும் வந்துட்டு இன்னைக்கு சல்லி சல்லியா உடைச்சு பிஜேடி கட்சியை வந்துட்டு காப்பாத்தி இருக்கிறாரு வி கே பாண்டியன். என்னதான் வி கே பாண்டியன் அரசியலை விட்டு விலகுறேன்னு சொன்னாலும் நவீன் பட்நாயக்குடைய ஷேடோ வாரியரா நிழல் சேனையா இருந்து அந்த கட்சியை வந்துட்டு காப்பாத்தி கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒடிசால இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு வி கே பாண்டியன் அவர்களை திரைமறைவு வச்சுக்கிட்டு நவீன் பட்நாயக் அவர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா வந்துட்டு ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்கிறாரு. எது எப்படினாலும் சரி, இனிமேலு பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரித்தாலும் சாரி சாரி உடைத்தாலும் இந்த சூழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, ஒரு கட்சியை சூழ்ச்சி செய்து உடைச்சு அது மூலியமாக தங்கள் கட்சியை பலப்படுத்துகின்ற வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இனிமேலும் இந்திய அரசியலில் அரங்கேறாது. ஏன்னா அனைத்து தரப்பு மக்களும் வந்துட்டு ரொம்ப விழிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்றதோட பாஜக காட்டக்கூடிய பதவிகளுக்காகவும் பணத்துக்காகவும் கட்சி மாறக்கூடிய மம்தா மகதா போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் ஓபிஎஸ் போல அரசியல் அனாதைகளாக அரசியல் காமெடியன்களாக பார்க்கப்படக்கூடிய சூழல் தான் இப்ப இந்த நாட்டுல உருவாகி இருக்கு அப்படின்றத எந்தவித மாற்று கருத்தும் இல்லை தோழர்களே. அடுத்தடுத்து அரசியல் நிகழ்வுகள்ல என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.